வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கி காலிஃப்ளவர் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இந்த பஜ்ஜி சூடாக சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் செம டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் சாப்பிடாதவங்க கூட இந்த பஜ்ஜியை விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து காலிஃப்ளவரை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூளும் உப்பும் போடுறதுனால பூச்சி எதாக இருந்தால் கூட வெளியில் வந்துடும். இந்த மாதிரி அலசி எடுத்த காலிஃப்ளவரை திரும்பவும் நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா தண்ணி கொதிக்கும்போது இந்த காலிஃப்ளவரை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த காலிஃப்ளவரை 2 நிமிஷம் கழித்து வடிகட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுக்கும்போது காலிஃப்ளவர் பஜ்ஜி சாப்பிடும்போது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே இருக்கிற காலிஃப்ளவர் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 சிட்டிகை பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கூடவே ஒரு சிட்டிகை கேசரி கலர் போட்டுக்கோங்க. இது உங்கள் விருப்பம்தான். மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துருங்க. இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் துண்டுகளை இந்த மாவில் டிப் பண்ணி பஜ்ஜிகளாக பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 5-6 காலிஃப்ளவர் துண்டுகளை மாவில் போட்டு ஒவ்வொரு காலிஃப்ளவராக எடுத்து மாவில் டிப் பண்ணி பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் மேலே நல்லா கோட்டாகிற மாதிரி டிப் பண்ணி போடுங்க.
இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் ஃப்ரீயாக பொரிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போது ஒரு பக்கம் செவந்ததும் மறுபக்கம் திருப்பி விட்டு நல்லா செவந்ததும் எடுத்துடலாம். பஜ்ஜி எப்படி உப்பி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு பஜ்ஜி எடுத்துடலாம். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துருங்க. காலிஃப்ளவர் பஜ்ஜி பார்க்குறதுக்கு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிடும்போது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி உள்ள மாவில் காலிஃப்ளவரை போட்டு பஜ்ஜிகளாக சுட்டு எடுத்துடலாம். இந்த பஜ்ஜி வெறும்னே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக சாம்பார் சட்னி தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் கூட இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.